Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்முடைய சுய ஒழுக்கத்தை வளர்க்கக்கூடிய, சுய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் நம்முடைய கேரக்டரை யாரோ தப்பா சொல்றாங்க அப்படின்னு நினைவு. சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது நம்முடைய நடத்தையை, கேரக்டரை மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்வியல் முறை, நம்ம பேசக்கூடிய முறை, நாம பழகக்கூடிய நபர்கள், நாம பார்க்கக்கூடிய காட்சிகள், இப்படி நாம எதை செய்தாலுமே அதுல ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எளிமையா சொல்லணும் அப்படின்னா, கையெழுத்த ஒழுக்கமா எழுது அப்படின்னு சொன்னா திருத்தமா அழகா எழுது அப்படின்னு தான் அர்த்தம். இங்க ஒழுக்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வார்த்தையினுடைய அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒழுங்கு, சரியானது, அறம் சார்ந்த இப்படின்னு வச்சுக்கலாம். ஆக இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது கேரக்டரை மட்டும் சொல்லக்கூடியது கிடையாது, குறிக்கக்கூடியது கிடையாது. காலையில தூங்கி எழுந்த உடனேயே பெட்ஷீட்டை மடிச்சு அதை ஓரமா முறையா வைக்கிறது வந்து நம்முடைய ஒழுக்கம் அப்படிங்கிறது தொடங்குது. இப்படி இந்த ஆன்மீகம் அப்படின்னும் போதும் இதுலயும் நாம கண்டிப்பா நம்முடைய ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்கணும். வீட்டுல பூஜை செய்யும் போதாகட்டும், ஆலயங்களுக்கு போகும் போதாகட்டும், பாரம்பரிய உடை அப்படின்றத உடுத்துறது நல்ல பலன்களை தரும். அதாவது நிறைய மாநிலங்கள்ல அவங்களுடைய கலாச்சாரப்படி அவங்களுடைய உடை அப்படிங்கிறது கோவிலுக்கு உடுத்திட்டு வரணும். வேறு உடைகள்ல நீங்க போனாலும் கூட அவங்களுடைய பாரம்பரிய உடை அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும் விதமாக ஒரு வேஷ்டி கட்டிட்டு உள்ள போங்க, துண்டை கட்டிட்டு உள்ள போங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? இது வந்து அவங்களுடைய அந்த ஆலயத்துல அதுதான் நடைமுறை அப்படின்னு அதை நாம கடைபிடிக்கிறோம். ஆனா நாம நம்முடைய நாட்டுல நம்முடைய இந்த நெறிமுறைகளை கடைபிடிக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம விருப்பப்படி நாம போறோம். ஆன்மீகம் அப்படிங்கிறது நமக்கு நிறைய உரிமைகளை கொடுத்திருக்கு. ஆனால் அந்த உரிமைகளை நாம ஒழுக்கத்தோட கடைபிடிக்கணும். நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை தான் நமக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறத கத்துத்தருது. அந்த வகையில ஆண்கள் அப்படின்னும் போது கோவில் சின்னதோ பெருசோ நீங்க சட்டை இல்லாம துண்டை வந்து இடுப்புல கட்டிட்டு பவ்யமா போய் சுவாமி முன்னாடி நிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கலாச்சாரம். வீட்டுல கூட சட்டை போட்டுக்கிட்டு பனியன் போட்டுக்கிட்டு நாம சுவாமி முன்னாடி கும்பிடுறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. உங்க வீடு தான், உங்களுடைய பூஜை அறை தான். ஆனாலும் சுவாமி முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு முறை அப்படின்றது இருக்கு இல்லையா? அந்த முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னா ஏதோ ஷார்ட்ஸ் போட்டுட்டு, லுங்கி கட்டிக்கிட்டு, பேண்ட் போட்டுட்டு இப்படிலாம் இல்லாம வேஷ்டி கட்டிட்டு, இடுப்புல துண்டு கட்டிக்கிட்டு, நெத்திக்கு ஏதோ சந்தனமோ குங்குமமோ விபூதியோ இட்டுக்கிட்டு சுவாமி முன்னாடி நிற்கணும். இதே முறைதான் ஆலயங்கள் கூட. ஆலயம் அப்படின்னும் போது அது சின்ன ஆலயமோ பெரிய ஆலயமோ ரொம்ப பெரிய ஆலயமோ எங்க இருக்கக்கூடிய கடவுளுக்கும் ஒரே சக்தி தான், சரிங்களா? இப்போ பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது நிறைய பேருக்கு ஏற்புடையதாக இருக்காது, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பெண்கள் அப்படின்னும் போது புடவை அப்படிங்கிறத உடுத்துறது ரொம்ப நல்லது. பட்டு புடவை இல்லையா, நூல் புடவை இல்லையா, இருக்கிறதுலே துவைச்சு சுத்தமா உலர்த்திய ஒரு புடவை நல்லது. தலைக்கு அந்த நுனி கட்டிட்டு, ஃப்ரீ ஹேர் அப்படின்னு இல்லாம நுனியை கட்டிட்டு நாம தலையில பூ வச்சுட்டு போறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். கைம்பெண்கள் அப்படின்னும் போது நீங்களும் பூ வைக்கலாம், தப்பு கிடையாது. உங்களுடைய அந்த ஒரு பயம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு பெரிய எதிரியாக வந்து நிற்கும். அதனால உங்களுடைய மனசுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க எப்படி இருந்தா பிடிக்குமோ அப்படி நீங்க போகல. குழந்தைகள் சந்தோஷம் தான் உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய மகிழ்ச்சி தான் குழந்தைகளுடைய மகிழ்ச்சி, சரிங்களா? ஆக கைம்பெண்கள் கூட பூ வைக்கலாம், பொட்டு வைக்கலாம், வளையல் போடலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? இப்போ ஆலயத்துக்கு பெண்கள் போகும்போது இந்த முறைகள்ல புடவை கட்டிட்டு, தலை சீவி, நுனி தெரியாதபடிக்கு ரப்பர் பேண்ட் போட்டு, பூ வச்சுட்டு, முகத்துக்கு மஞ்சள் பூசிட்டு, இல்லை பிடிக்காது அப்படின்னாலும் தெரியிற அளவுக்கு பொட்டாவது வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போகணும். இதுதான் வந்து சரியான ஒரு முறை. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி தோணும், ஏன் சுடிதார்ல போனா போகக்கூடாதா, ஏன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு போகக்கூடாதா, ஏன் டிஷர்ட் போட்டு போகக்கூடாதா, சுவாமி இதெல்லாம் கேட்குது, மனசுதான் காரணம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நாம போகும்போது அங்க இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளை நாம உணர்வதற்கு நமக்கு உடைகளாகட்டும் நம்மளுடைய மனசாகட்டும் நமக்கு உதவி செய்யும், சரிங்களா? முக்கியமா இந்த ஒரு கேள்வி மனசுல எழுப்பி பாருங்களேன். இப்போ ஐடி கம்பெனில வேலை செய்வீங்க. அந்த ஐடி கம்பெனில வேலை செய்யும் போது அங்க என்ன உடை உங்களுக்கு சொல்றாங்களோ அந்த உடையில தான் நீங்க போய் நிக்க முடியும், இல்லையா? அந்த ஐடி கம்பெனில நீங்க வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டோம், ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டோம், நீங்க போய் நிக்க முடியுமா? வேலை செய்ய முடியுமா? அங்க 4 பேர் எப்படி வராங்களோ அப்படிதான் நாமளும் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐடி கம்பெனினா இதுதான், ஜீன்ஸ் பேண்ட்டு இல்லை ஒரு ஃபார்மல் ட்ரெஸ், இதுதான் நாம சொல்லுவோம். IT company போய் யாராவது வேஷ்டி கட்டிட்டு போவாங்களா? ஐடி கம்பெனிக்கு போய் யாராவது லுங்கி கட்டிட்டு போவாங்களா? இப்படி நாம கேள்வி எழுப்புறோம். அதே கேள்வி கோவிலுக்கு போய் ஜீன்ஸ் போட்டு போகலாமா, கோவிலுக்கு போய் சுடிதார் போட்டு போகலாமான்னு எழுப்பி பாருங்களேன்.
மனசுக்கு பட்டதை சொன்னேன். அதனால எல்லாருக்கும் மனசுக்குள்ள இந்த கேள்வி வரும். நிச்சயமாக நாம நம்முடைய கலாச்சாரத்துல இப்படிதான் இருக்கணும், இதுதான் நல்லது, இப்படி இருந்தா நமக்கு ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய அதிர்வலைகளை நாம எளிமையாக ஈர்த்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு ஆழமான கருத்து தான் நம்முடைய பெரியவர்கள் இந்த ஒரு உடைகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க யோசனை பண்ணி பாருங்க, மனசுக்கு சரின்னு பட்டதுன்னா செய்யுங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.